வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பாய்ந்து சாப்பிட இருந்த பல்லிக்கிட்ட இருந்து ஒரு சின்ன பூச்சியை நான் காப்பாத்திட்டேன். இது ஒரு உயிரை காத்த புண்ணியமா அல்லது ஒரு உயிர் வாழ தேவையான உணவை தடுத்த பாவமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இதே போன்ற ஒரு கேள்வியை கேட்ட 4 பேரையும் ஒரு முனிவர் புஷ்பக விமானத்தில் கூட்டிச் சென்றார். கீழே அன்றாடம் நடக்கும் சர்வ சாதாரண நிகழ்வுகளை பார்த்து அது நியாயமா அல்லது அநியாயமா, அதாவது பாவமா புண்ணியமா என நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அந்த 4 பேரிடம் சொல்லிவிட்டார். நீங்கள் தவறாக பதில் சொன்னால் விமானம் உங்களை உடனே கீழே தள்ளிவிடும் என்றும் முனிவர் கூறிவிட்டார். இப்போ முதல்ல கீழே தாய்ப்புலி ஒன்று குட்டி ஈன்று இரை தேடி வரும் நேரத்தில் தாய் மான் ஒன்றும் குட்டி ஈன்று இரை தேடி வருகிறது. புலி அந்த மானை கொன்று விட்டது. முனிவர் முதல் நபரை பார்த்து புலி செய்தது நியாயமா என்று கேட்க அவர் புலிக்கு பசித்தது, மானை கொன்று விட்டது, சரிதான் என சொல்ல விமானம் கீழே தள்ளிவிட்டது அவரை. இரண்டாம் அவரிடம் கேள்வி கேட்டவுடன் அவர் பாவ மான்குட்டி தாயை இழந்து நிற்பதால் புலி செய்தது தவறு என கூற அவரையும் விமானம் கீழே தள்ளிவிட்டது. நடுக்கத்தில் இருந்த மூன்றாவரிடம் முனிவர் கேட்டதும் புலி இரையை தேடியது, மான் இரையானது, இரண்டுமே இயற்கையானது, ஆகவே இரண்டுமே சரிதான் என சொல்லவும் அவரையும் உடனே விமானம் கீழே தள்ளிவிட்டு விட்டது. நான்காம் நபர் எனக்கு தெரியலை, விமானம் அவரை தள்ளிவிடவில்லை. இந்த கதையை சொன்ன தென்கச்சி திரு கோ சுவாமிநாதன் அவர்கள் இதற்கு பதில் எனக்கும் தெரியவில்லை என முடித்திருப்பார். ஒரு உயிரை கொன்று புசித்துதான் வாழ வேண்டும் என்பது முக்கால்வாசி உயிரினங்கள் ஐந்தறிவு வரை உள்ள விலங்கினங்களின் இயற்கை விதி. மற்ற உயிரினங்களை விட அதிக திறமையுடன் உணவு தேடிக்கொள்ளும் உயிரினங்கள் அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் வலிமை உள்ள உயிரினங்கள் மட்டுமே வாழ தகுதியாகின்றன. இந்த உயிரினங்களுக்கு வாழ்வா சாவா என்பதுதான் முக்கியமே ஒழிய பாவமா புண்ணியமா என்பது கிடையாது. இப்ப ஒரு பள்ளியிடமிருந்து நீங்கள் ஒரு பூச்சியை காப்பாற்றினாலும் அந்த பூச்சி இன்னொரு பள்ளிக்கு கண்டிப்பாக இரையாகிவிடும் என்பதே இயற்கை விதி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தேநீர் கப்பில் அப்பதான் ஒரு ஈ விழுந்து அந்த தேநீரின் சூட்டில் தனது உயிருக்கு போராடி கொண்டிருந்த அதை பார்த்த அவர் ஈயை மெதுவாக ஒரு விரலால் எடுத்து ஒரு சுவற்றில் அதை பத்திரமாக மாற்றி வைக்க சிறிது நேரத்தில் அந்த ஈ கொஞ்சம் கொஞ்சமாக அசைய ஆரம்பித்ததை பார்த்தவுடன் எம்ஜிஆர் அவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு உயிரை காப்பாற்றி விட்டோம் என்று.
ஒரு சில நிமிடங்களில் எங்கேயோ இருந்த ஒரு பல்லி அந்த ஈயை விழுங்கி சாப்பிட்டு விட்டதையும் அவர் பார்க்க நேரிட்டது. இதுதான் விலங்கினங்களின் வாழ்க்கை. மனிதனுக்கு மட்டுமே பாவம் புண்ணியம் என்பது. எந்த ஒரு உயிர் நமது செயல்கள் மூலம் துன்பப்பட்டாலும் பாவமே. அதே சமயம் துன்பம் போக்கினால் புண்ணியமே. அதற்காக வீட்டில் இருக்கும் எல்லா பூச்சிகளையும் பல்லிக்கு இரையாகாமல் பார்த்து கொள்வது என்பது இயலாத காரியம் மட்டுமல்ல, நமது கடமையும் அல்ல. அதே சமயம் பல்லி வீட்டில் இருந்தால் சிறு பூச்சிகள் ஏதும் வராது. அது தனது தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் ஒரு வகையில் ஈகோ பேலன்ஸ், சமநிலைப்படுத்தும் செயல். இவைகள் அனைத்துமே ஒரு இயற்கையான நிகழ்வுகள். நாம் அதிகம் இங்கே குழப்பிக்கொள்ள தேவையில்லை. இயற்கையை உருவாக்கியது மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. நாம் அந்த சக்தியையும் அதன் பேர் அறிவையும் உணர்ந்து கொண்டு நாம் இயற்கைக்கு முரண்படாமலும், அதாவது எந்த ஒரு உயிருக்கு துன்பம் விளைவிக்காமலும், துன்பப்படும் உயிர்களுக்கு அல்லது குறைந்தபட்சம் துன்பப்படுவோர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வதே இயற்கைக்கு ஒத்த செயல். அதுவே உண்மையான இறை வழிபாடு என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். துன்பம் போக்கும் தூய நெறியே அன்பாம் அறமாம். அதை பின்பற்றுவோம், வளமுடன் வாழ்வோம். நன்றி.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.